ஃபர்ஸ்ட்டு அண்ணன் அண்ணாமலை அவர்களை யாருமே ஒதுக்க முடியாது. Is invincible. அவரை ஒதுக்கெல்லாம் முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு, ஜஸ்ட் புரியணுன்றதுக்காக. பக்கத்து மாநிலத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேஷ் எடுத்து, இதுக்கு முன்னாடி பிரசிடெண்ட்டாக இருந்தவங்க புரந்தேஸ்வரி அவர்கள். அவங்க யார்? N T Rama Rao, former chief minister, இப்போ டிடிபி கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அதனுடைய ஃபவுண்டர், அவருடைய டாட்டர், அவங்கள மாற்றிருக்காங்க. அதுக்கு பக்கத்து மாநிலம் தெலங்கானா எடுத்துக்கோங்க, பிரசன்ட் மினிஸ்டர் கிஷான் ரெட்டி. அதுக்கு முன்னாடி பண்டி சஞ்சய் அவர்கள் இருந்தாங்க. இப்போ அவர் எம்ஓஎஸ் ஹோமா இருக்கார். அவரை மாற்றி கிஷான் ரெட்டிஜியை கொண்டு வந்தாங்க. இப்போ கிஷான் ரெட்டிஜியை மாற்றி ராமச்சந்திர ராவ்ன்ட்டு ஒருத்தரை கொண்டு வந்திருக்கிறாங்க, சீனியர் மோஸ்ட் பர்சன். ஸோ பேசிக்காகவே உங்களுக்கு மாற்றம்ன்றது எல்லா மாநிலத்திலும் இருக்கு. எந்த மாநிலத்திலுமே நீங்கள் கேரளா எடுத்துக்கோங்க, இதுக்கு முன்னாடி சுரேந்திரன் அவர்கள் தான், இப்போ ராஜீவ் சந்திரசேகர்ஜி வந்திருக்கிறாங்க.
சுரேந்திரன் இருந்தாரு.
ஸோ அதை மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு சேஞ்ச் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் எக்ஸம்ஷன் வந்து கொடுக்க முடியாது.